உதகை அருகே குடியிருப்பு பகுதிக்குள் நடமாடிய சிறுத்தை மற்றும் கரடி இது குறித்து சிசிடிவி காட்சி வெளியாகி வைரலாகி வருகிறது. நீலகிரி மாவட்டம் 65% வனப்பகுதியை கொண்டுள்ளது. இந்த வனப்பகுதிகளில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட வன விலங்குகள் ஏராளமாக வசித்து வருகின்றன. தற்பொழுது கோடைக்கால சீசன் துவங்கியுள்ளதால் வனப்பகுதியில் நீர்வரத்து குறைந்துள்ளது. இதன் காரணமாக குடியிருப்பு பகுதிகள் அருகே வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. இந்நிலையில் உதகை எல்லநல்லி அருகே உள்ள கிராமத்தில் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய சிறுத்தை மற்றும் கரடி குடியிருப்பு அருகே நடந்து சென்ற சிசிடிவி காட்சி பதிவானது. உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு விரைந்து வந்த வனத்துறையினர் அப்பகுதியை ஆய்வு செய்து இரவு நேரங்களில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.